வந்து உண்மையிலே ஒரு ஆறறிவு படி படைத்த மனுஷன், எஜுகேஷன் எல்லாமே இருக்கு, நல்ல ஒரு அறிவு இருக்கு. நீங்க தெரிஞ்சுதானே பழகுறீங்க. திருமணத்துக்கு முன்னாடி உள்ள அதானே எல்லாரும் சொல்றாங்க, திருமணத்துக்கு முன்னாடி பழக கூடாதுன்னு ஏன் சொல்றாங்க? அந்த காலத்துலதான் திருமணம் அன்னைக்குதான் மூஞ்சியே பாப்பாங்களாம். தாலி கட்டும் போதுதான் மாப்பிள்ளை மூஞ்சி பொண்ணு மூஞ்சே தெரியுமா. அந்த அளவுக்கு ஒரு பிரைவசி மெயின்டைன் பண்ணிருந்தாங்க, அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு இருந்தது. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பெண்ணும் ப- பையனும் பழகணும் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல. ஆனா இப்ப எல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி டேட்டிங் அது இதுன்னு போயிட்டு தேவையில்லாம கன்சீவ் ஆயிட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். நான் என்ன சொல்ல வரேன், இதுல இந்த பெண் வந்து என்ன ஏமாத்திட்டாரு, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏமாத்தி என் கூட பழகிட்டாரு, இப்ப கல்யாணம் பண்ணலன்னு. அப்ப கோர்ட்ல என்ன கேட்பாங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி எதுக்கு பழகுன, தெரிஞ்சுதானே பழகுன, கல்யாணத்துக்கு முன்னாடி எதுக்கு உறவு வச்சீங்க நீங்க? ஆஹ் ஏன்னா கோ நீங்க அப்ப மட்டும் இன்னைக்கு இது இல்ல. அதாவது நீங்க வந்து ஒரு விஷயத்த ஒரு ரிஸ்க நீங்க கையில எடுக்கிறீங்கன்னா அதை ஃபேஸ் பண்ற தைரியம் உங்களுக்கு வேணும். அதுல என்ன பாசிட்டிவ்னாலும் நெகட்டிவ்னாலும் நீங்க தான் ஃபேஸ் பண்ணணும்.